வணக்கம் உறவுகளே. தீபாவளி வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. என்ன இப்படி இருக்கேன்னு நினைக்காதீங்க. இன்னைக்கு ஃபுல்லா வேலை, எனக்கு ரெஸ்ட் எடுக்கவே நேரம் இல்லை. அதான் ஒரேடியா வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷா குளிச்சு தீபாவளி கொண்டாடுவோம்னு இப்போ வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு போயிட்டாங்க. நான் அதுக்கப்புறம் எல்லாம் ஒதுங்க வச்சு கழுவி எல்லாம் முடிச்சுட்டு இப்போ ஃபர்ஸ்ட் தீபாவளியோடைய முதல் பலகாரம் ஆரம்பிக்க போறேன்.
ஸ்வீட்.
ஸ்வீட் ஆரம்பிக்க போறேன். அதுக்கு முன்னாடி பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கிடுவோமா?
இதுல இன்னொன்னு என்னன்னா, என்னைக்குமே நீ வந்து அதிரசத்துக்கு வந்து மாவு சேர்த்து வைப்ப.
இந்த வட்டம் எனக்கு சேர்க்க நேரம் இல்லை.
இந்த வட்டம் தான் நீ ரெடிமேடா வாங்கிட்ட.
எஸ்,
சரி, எப்படின்னு பார்ப்போம். என்னம்மா
இது ரெடிமேடா வாங்கிக்கோல, இது எப்படி இருக்கும் என்ன? ஏன்னா டைமும் இல்ல, மழையும் பெஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அரிசி ஊற வச்சு இது பண்ணதுக்கு நேரமும் இல்ல. அதனால சரி இந்த தடவை
அது நம்ம இல்ல அங்க நம்ம வீட்டுல இருக்கும் போதெல்லாம் ஒரு பத்து நாள் இருக்கும் போதே சேர்த்துருவீங்க வெள்ளை துணியில போட்டு.
இப்ப இப்பவும் சேர்க்கத்தான் செஞ்சேன், இங்க வந்து சேர்க்கத்தான் செஞ்சேன்.
அவன் அன்னைக்கு போன வட்டம் சேர்த்து இல்ல நீ.
ஆமா, இது இப்போ நேரம் இல்ல, ரொம்ப பிஸி. வேலையும் வந்துக்கிட்டு அலைஞ்சி சரி சிம்பிளா போதும். சேர்த்தா நிறைய சேர்க்கணும். பிள்ளைய ஒரு நாள் தான் சாப்பிடுறாங்க, ஒரு நேரம் தான் சாப்பிடுறாங்க.
நம்மளே கம்மியா தான் சாப்பிடுவோம். ஆமா,
அது தவிர சரி வேஸ்ட் ஆக்க வேண்டாமேன்னு தான்
வேலையை ஆரம்பிச்சீங்க.
வேலைய ஆரம்பிச்சாச்சு. இந்த ஒண்ணு போட்டிருக்கேன், அது அது எழுந்து வந்தோடனே இன்னொன்னு போடணும்.
சூப்பர் சூப்பர் ஆக்டர்.
நல்லா தான் இருக்கு. என்ன டேஸ்ட் வந்து சாப்பிட்டு பார்த்தேன்.
நல்லா இருக்க. என்ன கொஞ்சம் என்ன கொஞ்சம் இதாகலையோ?
இன்னும் ஆமா, இன்னும் கொஞ்சம் என்ன காயம்.
இல்ல மாவு இப்படித்தான் இருந்தது என்னவா?
ஆமா, இப்படிதான் இருந்துச்சு.
அதுல நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டியதில்லை. என்ன
ஒண்ணுமே செய்யல, அப்படியே தான் போட சொல்லியிருந்தாங்க. இது அப்படியே போட்டுட்டு அடுத்து இட்லிக்கு மாவு ஆட்டிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் இதை போட்டு வச்சிருவோம். அதிரசம் முறுக்கு, இந்த முறுக்கு மாவு பிணைஞ்சு வச்சிருக்கேன். முறுக்கை போட்டுட்டு அதிரசத்தை போட்டுட்டு வடைக்கெல்லாம் மாவு அதுக்கப்புறம் ஆட்டி
முறுக்கு மாவு காலையில சுடுவோம். ஏன்னா நம்ம மொத்தமே பத்து வடை போடுவோம்.
ம் அவ்வளவுதான். அதுக்காண்டி தான் நான் வந்து இட்லி மாவு மட்டும் ஆட்டி இதை மட்டும் போட்டு விட்டுட்டு இன்னைக்கு
அதுக்கு வந்து நைட்லயே சுட்டு வச்சுட்டேன். நல்லா பொன்னிறமா இருக்க.
ஆமா பரட்டி போடணும்.
என்ன என்ன யூஸ் பண்ணுதீங்க?
இது கடலெண்ணெய் தான் யூஸ் பண்றேன்.
சுத்தமான கடல்லையா?
ஆமா, வேற ஆயில்லாம் ஒன்றும் யூஸ் பண்ணல. கடலெண்ணெய் யூஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு போடுறேன்.
நம்ம சாப்பிட்டதானோ.
ரிஃபைண்ட் ஆயில்லாம் ஊத்தல.
நல்ல வாடை நல்லா வருதுமா, கடல்ல வாடை சூப்பரா இருக்கு.
கடலெண்ணெய் கடலெண்ணெய் ஸ்மெல். அந்த ஒண்ணு ஒண்ணு அப்படி எலும்பி வந்த உடனே இன்னொன்னு போடணும். சரியா? இப்போ கிரைண்டர் சவுண்ட் ஒரு மாதிரி கேட்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போம்.
அது என்ன இட்லிக்கு மாவு அரைச்சு வச்சிருக்கியோ?
இட்லி மாவு அரைச்சிட்டு கொஞ்சம் மாவு இருக்கு, சரி இருந்தாலும் நல்லா இருந்துச்சா?
நல்லா வந்துச்சே,
இன்னும் இது வந்து ஆறுனாதான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
சூடா சாப்பிடும்போது நல்லா இருக்கும்.
இது வச்சு வச்சு சாப்பிடலாம்ல. என்னமா சாப்பிடலாம்.
அதிரசம் எத்தனை நாள் நாளும் சாப்பிடும். இந்த இதுக்கு அடுத்து முறுக்கு.
அப்புறம் இதுக்கு அடுத்து முறுக்கா?
ஃபர்ஸ்ட் ஸ்வீட்ல ஆரம்பிக்கணும்னு தான் ஸ்வீட் குலோப் ஜாம் வந்து வாங்கியிருக்கோம்ல, டிமார்ட்ல வந்து வாங்கியிருக்கேன்.
குலோப் ஜாமுன் போடவா எப்படி? ஆமா, அது ரெடிமேட் இருக்கு.
குலோப் ஜாம் ரசகுல்லா ரெண்டும் வாங்கியிருக்கேன்.
ஆமா,
அதனால குலோப் ஜாம் அதை போட்டுக்கணும். சரியா?
சரி, ரைட்.
இந்த தடவை எனக்கு ரொம்ப வேலை பார்க்க முடியல, உடம்பு ஒத்துழைக்கல, நூத்தி காய்ச்சல் வந்து இப்பதான் குணமாயிருக்கு, கை கால் வலிக்குது.
சரிம்மா. ஏன்னா காய்ச்சல் வேற உனக்கு. ஆமா.
அதனால நம்ம இதை முடிச்சுட்டு அது மாவை வலிச்சுட்டு அப்புறம் பார்ப்போமா? சவுண்ட் இருக்கு எனக்கு.
ஆ சரி சரிம்மா.
இப்போ வந்து அதிரசம் போட்டு முடிச்சுட்டு இந்த வச்சிருக்கேன், எண்ணெய் வடிக்கிறதுக்காண்டி வச்சிருக்கேன். இப்போ முறுக்கு போட போறேன். சிமினி ஓடுது, கிரைண்டரும் ஓடுது, சவுண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ முறுக்கு போடுவோமா? எண்ணெய் காஞ்சிருச்சு. முறுக்கு வந்து நான் எப்பவுமே இப்படி இதுவும் ரெடிமேடு மாவு தான். இந்த வட்டம் முறுக்கு மாவும் நான் வீட்டுல இது பண்ணல. நல்ல மாவு வாங்கி ரெடிமேட் மாவு வாங்கி வெண்ணெல்லாம் போட்டு எள்ளு சீரகம் எல்லாம் போட்டு பிணைஞ்சு வச்சிருக்கேன். சூப்பரா வந்துருக்கு பாருங்க. பொரிச்சு எடுப்போமே. இங்க பக்கத்துல வந்துருக்காங்க.
தேங்காய் பால் பொருள் கிடையாதா?
அது அடுத்து இங்க வந்து பக்கத்துல வந்துருக்காங்க. இங்க பாருங்க, இதுல வந்து எண்ணெய் வந்து கரண்டியில வந்து எண்ணெய் படக்கூடாது, பட்டா ஒட்டிக்கும். படாம அது சபக்குன்னு போடணும். சரியா?
சூப்பர்.
சூப்பரா இருக்கா?
ம்.
Very good. Sound மட்டும் இருக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. Grinder sound, chimney sound. Chimney போடாம வேலை பார்க்க முடியாது வீட்டுக்குள்ள.
என்ன போக இது ரொம்ப பிசு பிசு பாயிரும்.
என்ன ஆஹ் அதுக்காண்டிதான். சரி, வெந்ததுக்கு அப்புறம் பாப்போமா?
ரைட். அப்படின்னா தேங்காய் பால் முறுக்கு உண்டா அப்படின்னா?
தேங்காய் பால் முறுக்கு உண்டு. இப்போ முறுக்கு வெந்துச்சு. என்ன நல்லா அழகா ப்ரௌன் கலர்ல வந்துச்சு. முதல் எடுத்தது வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளையா இருந்தது. அடுத்து வந்து நல்லா ஒரு ஷேப்ல வந்துச்சு. ஷேப் மீன்ஸ் கலர், கலர்ல வந்துச்சு. பாத்தீங்களா? போய் நல்லா தலையெல்லாம் சீவிட்டு வந்துட்டேன். பங்கர மாதிரி இருந்தேன்னா போய் தலையெல்லாம் சீவிட்டு வந்துட்டேன். இதே தொடர்ச்சி காலையில நான் குளிச்சுட்டு எத்தனை மணி உங்களுக்கு காமிக்கேன். சரியா? இதே தொடர்ச்சி பார்ப்போம். இப்ப அதோட சேர்ந்து நெய்யை எடுக்க போறேன். இதான் வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன் பாருங்க. ஏன்னா நெய் வேணும், அதுக்காண்டி நெய்யும் எடுக்க போறேன். சட்டி நல்லா ஹீட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் அதையும் ரெடி பண்ணிடுறேன். சரியா? நல்ல வெண்ணெய், சூப்பர் வெண்ணெய். இந்த வெண்ணெய் தான் முறுக்குக்கு போட்டேன். வெண்ணெய் போடுவாங்கல்ல, அது முறுக்குக்கு இந்த வெண்ணெய் தான் போட்டேன்.
ஆமா.
நல்லா சாஃப்டா இருக்கும் வெண்ணெய் போட்டுட்டா ஒட்டிடுச்சு. அவ்வளோ அங்க போட்டேன். பலகாரம் எல்லாம் சுட்டுட்டோம். சுட்ட வீடியோ எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. இது வந்து நான் தன்னும் அந்த வீடியோ முடிக்குங்குள்ளேயுமே நான் அடுத்தடுத்து வேலைகள் இருந்ததுனால அடுத்தடுத்து வீடியோ எடுத்ததுனால அதை வந்து முடிக்க முடியல.
இப்போ வந்து அது தொடர்ச்சி முடிக்கிறதுக்காண்டி தான் நான் இப்போ பேசுறேன், தவறா நினச்சிக்கிடாதீங்க. பலகாரம் சுட்டாச்சு. இன்னொன்னு உறவுகளுக்கு நான் ஏதாவது நான் முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். வீட்டுல குழந்தைகள் இருந்து இருக்கிறவங்க இல்லாதவங்க எதா இருந்தாலும் சரிதான், வீட்டுல வந்து எல்லா ஃபங்க்ஷன் நம்ம எப்படி கொண்டாடுறோமோ அதே மாதிரி தான் தீபாவளி ஃபங்க்ஷனும் சாஸ்திரத்துக்கு ஒரு கொஞ்சம் ஏதோ ஒரு ஸ்வீட்டு, ஒரு கேசரியோ இல்லைன்னா ஒரே ஒரு உளுந்த வடை, இல்லை ஒரே ஒரு குலோப் ஜாமுன், இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளா ஒண்ணு கண்டிப்பா எண்ணெய் சட்டி வைக்கணும்பாங்க. அதாவது எண்ணெய் சட்டி அடுப்பு பத்த வச்சு எண்ணெய் காய வச்சு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் வீட்டுல பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சாஸ்திரம். சரியா? இப்போ வந்து நானும் நாமளும் எப்போ நிறைய பண்ணுவேன். இந்த தடவை ரொம்ப சிம்பிளா பண்ணிட்டேன். மேக்சிமம் ஸ்வீட்லாம் கடையில வாங்கிட்டேன். சரி ஓகே அப்படின்ட்டு. இப்போ நீங்க பார்த்திருப்பீங்க, நல்லா எல்லாம் வேணுங்கிறத அத்தியாவசியமானதை சுட்டுக்கிட்டா அது அதை பலகாரம் செஞ்சுட்டேன். எல்லாம் முடிஞ்சுது. தீபாவளி கொண்டாடணும், சிறப்பா கொண்டாடணும், எல்லாம் பண்ணோம். அது அந்த வீடியோட இது சேர்க்க முடியல, ஏன்னா அது அதை முடிக்கிறதுக்கு எடுக்க முடியல. நைட்டு அன்டைம் ஆயிட்டதுனால நான் எடுத்துட்டு நான் படுத்துட்டேன். பலகாரம் சுட்டுட்டு நான் படுத்துட்டேன். முன்னக்கூட்டியே பிள்ளைங்களும் அப்பாவும் போய் படுத்துட்டாங்க. ஏன்னா கொஞ்சம் உடல் நலத்தால சுத்திக்கிட்டே இருந்தது, ஒரு மாதிரி கிறுகிறுனே வந்துச்சா. அதுக்கப்புறம் பார்த்தேன், சரி காலையில இனிமே இதை பண்ணிக்கிடுவோம், இவன் போய் படுப்போம் அப்படின்னு நான் போய் படுத்துட்டேன். அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை, அவங்களும் காய்ச்சலா இருந்துச்சு, ஆஹ் மாத்திரை தான் போட்டிருக்காங்க. எனக்கும் உடம்புக்கு முடியல, அதனால நான் போய் படுத்துட்டேன். நான் காலையில தீபாவளி கொண்டாடிட்டு அது தனி வீடியோ, அது தனியா வரும், அதை பாருங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு நல்லா சந்தோஷமா, என்ன நம்மளுக்குள்ள இருந்தாலும் காய்ச்சல் இருந்தாலும் தலைவலி இருந்தாலும் அந்த நல்ல நாள் அன்னைக்கு நல்ல ஒரு ஃபங்க்ஷனை வந்து நம்ம கிராண்டா கொண்டாடணும். அதுதான் நம்மளுக்கு வந்து ரொம்ப பிடிச்சது. அந்த ஃபங்க்ஷனை ஒதுக்கக்கூடாது. ஐயோ காய்ச்சல் அடிக்க அப்படியே அப்படின்னு உட்காந்துலாம் இருக்கக்கூடாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கணும். நல்லா என்ஜாய் பண்ணணும். ஃபங்க்ஷன் எது அவசியமோ அதை பண்ணணும், அநாகரிகமா பண்ண வேண்டாம், அவசியமா பண்ணணும். சரியா? நல்லா சாமி கும்பிட்டு நல்லா தீபாவளி நல்லா கொண்டாடியாச்சு. அதே போல உறவுகளும் நீங்களும் அதே மாதிரி நல்லா சேஃப்டியா நல்லா சந்தோஷமா நல்லா தீபாவளி கொண்டாடி இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ வரும்போது தீபாவளி எல்லாம் முடிஞ்சிருக்கும், முடிஞ்சுதான் இந்த வீடியோ வரும். ஏன்னா அன்னைக்கே எல்லாம் வந்து லோட் பண்ண முடியாது இல்லையா? அதனால நல்ல பலகாரம் எல்லாம் சுட்டி எல்லாம் சிறப்பா கொண்டாடு கொண்டாடி இருப்பீங்க தீபாவளியை. ஆஹ் இன்னொன்னு ஆஹ் வீட்டுல அதே போல பெரியவங்கள்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்குங்க. பெரியவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கி பண்ணுங்க, அது நல்லா இருக்கும், குடும்பத்துக்கு நல்ல வளமா இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் சந்தோஷமா அன்னைக்கு குடும்பத்தோட சிரிச்சு பேசி நல்லா ஜாலியா பண்ணுங்க. சரியா? இதே மாதிரி இன்னும் அடுத்த தீபாவளி ஃபங்க்ஷன் வீடியோல சந்திப்போம். தீபாவளி வீடியோ வர இருக்கு, அதுல பாருங்க. நிறைய செட்டி மகள், நானு, அப்பா எல்லாம் புது ட்ரெஸ், நம்மளோட தீபாவளி கொண்டாட்டம் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து வரும், தவறாம பாருங்க. ஓகே, இன்னும் அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலின்னு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க. மெயினாக பெல் ஐக்கானே கிளிக் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் நான் போடுற வீடியோல உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம வீடியோ பிடிச்சிருக்கும், அதை பார்த்து நம்ம வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye.